ஒரு காலத்தில் வெளிநாடு போகிறதே தவறு, கடல் தாண்டி போகக்கூடாது, நம்ம உள்ளூரில் தான் வேலை செய்யணுங்கிற மாதிரியான அமைப்புகள்லாம் இருந்துச்சு. இன்றைக்கி வெளிநாட்டில் மாப்பிள்ளை வேலை செய்கிறாருனா தான் உடனே பொண்ணு கொடுக்குறாங்க. அப்போ அந்த 12ஆம் பாவம் வெளிநாட்டில் வேலை செய்கிறாங்க, இல்லை வெளிநாட்டில் போய் தொழில் செய்கிறாரா, இல்லை வெளிநாட்டில் போய் கஷ்டப்படுறாரா அப்படிங்கிற சொல்கிறது 12ஆம் பாவம். ஒரு மனிதனுக்கு வந்து தூக்கம் அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. 12ஆம் பாவம் ஒரு கெட்ட பாவங்களை குறிச்சா அவருக்கு தூக்கம் வந்து ஹோமா ஸ்டேஜ் மாதிரி 3 மாதம் தூங்கிக்கிட்டு இருப்பார், இல்லாட்டி தூக்கம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருப்பார். ஆணுக்கு சுக்கிரனும் 8 12 தொடர்பு கொண்டு, பெண்ணுக்கு செவ்வாயும் 8 12 மற்ற பாவங்களை சேர்ந்து தொடர்பு கொண்டுச்சுன்னா அவங்களுக்கு திருமணங்கிறதே கிடையாது. அதை மீறி அதை திருமணம் செஞ்சால் அவங்களுக்கு அதுக்குள்ளே பிரிவினை வந்துடும். எந்த பாவமும் நல்ல பாவத்தை தொடர்பு கொண்டால் அது நல்ல பலனை சொல்லும். 1ஆம் பாவம் கெட்ட பாவத்தை தொடர்பு கொண்டாலும் கெட்டத்தான் செய்யும். ஒருத்தர் ராகு காலத்தில் போய் ஒருத்தரை பார்க்க போறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மெதுவடை எடுத்து சாப்பிட்டு போகலாம், உளுந்த வடையை.
நம்ம சேனல்ல தொடர்ந்து இந்த கேபி மெத்தட்ல நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு வரீங்க.
ம்
போன பதிவில் 8ஆம் பாவத்தை பத்தி பார்த்தோம்.
ம்
இந்த பதிவில் 12ஆம் பாவத்தை பத்தி பார்க்கலாம் சார்.
ம் ம்
ஸோ இதோட சூட்சுமங்கள், இந்த பாவகம் மற்ற பாவங்களோட தொடர்பு இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
இப்போ தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு சொல்லி கணியன் பூங்குன்றனார் சொல்லியிருக்கார். அதாவது வந்து இப்போ நம்மளுக்கு கிடக்கிற நல்லது கெட்டதுக்கு இந்த அடுத்தவங்க காரணம் கிடையாது, நம்ம தான் காரணம். அப்படிங்கிறப்ப 12ஆம் பாவம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கெட்டது நடத்துது, கெட்டதை நடத்துகிற மாதிரி ஒரு காரகத்துவங்களை அமைச்சிருக்கு அப்படின்னா அது காரணம் நீங்கள் தானே தவிர அந்த பாவகம் இல்லை.
ஓகே.
ஸோ அதனால் 12ஆம் பாவத்தில் இருக்க நல்ல காரகங்கள் நிறையா இருக்குது. நிறையா இருக்குன்னா ஒரு காலத்தில் வெளிநாடு போகிறதே தவறு, வெளிநாடே கடல் தாண்டி போகக்கூடாது, நம்ம உள்ளூரில் தான் வேலை செய்யணுங்கிற மாதிரியான அமைப்புகள்லாம் இருந்துச்சு. இன்றைக்கி வெளிநாட்டில் மாப்பிள்ளை வேலை செய்கிறாருனா தான் உடனே பொண்ணு கொடுக்குறாங்க. அப்போ அந்த 12ஆம் பாவம் வெளிநாட்டில் வேலை செய்கிறாங்க, இல்லை வெளிநாட்டில் போய் தொழில் செய்கிறாரா, இல்லை வெளிநாட்டில் போய் கஷ்டப்படுறாரா அப்படிங்கிற சொல்கிறது 12ஆம் பாவம். இப்போ ரகசியத்தை பற்றி சொல்கிறது 12ஆம் பாவம். இப்போ வந்து ஒரு அன்யூனிஃபார்ம் போடாமல் ஸ்பை வேலை பார்க்குறாங்களே, உளவாளின்னு சொல்கிறாங்களே, வெளிநாட்டில் போய் உளவு வேலை பார்க்குறது, இந்தியாவுக்குள்ளே போய் அங்கங்கே உளவு வேலைகள் பார்த்து அரசாங்கத்துக்கு வந்து பிரச்சனை வரையாமல் பார்த்துக்கிறது, இதெல்லாம் 12ஆம் பாவத்தோட காரணம். இப்போ ஒரு தொழில் ஸ்தானம் இருக்குது, இன்னொரு தொழில் ஸ்தானத்தோட போட்டி போட்டுக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தொழில் ஸ்தானத்தோட இவங்களோட ஒரு ஆளை உளவாளி மாதிரி அனுப்பிச்சி விட்டு அந்த தொழில் ஸ்தானத்தில் என்னென்ன முடிவு எடுக்கிறாங்க அதுக்கேற்றாப்புல நம்ம முடிவெடுத்து அவங்க ஒரு பொருளை வந்து ஒரு 100 ரூபா விலை குறைக்கிறாங்கன்னா இவங்க 150 ரூபா விலை குறைக்கிறது, அவங்க அந்த பொருளை ஒரு உற்பத்தியை சேர்த்துறாங்கன்னா இவங்க அதே மாதிரி இதை சேர்த்துறது, இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு உளவாளி மாதிரி ஒருத்தர் அனுப்புகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி உளவு வேலை பார்க்குறது கூட 12ஆம் பாவம் தான். அப்புறம் அடுத்தது வந்து நம்ம இன்வெஸ்டிகேஷன் ஜெர்னலிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஜெர்னலிசம்ங்கிறதும் 12ஆம் பாவம் தான். அடுத்தது வந்து கிரே மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது அரசாங்கத்தை ஏமாற்றி சம்பாதிக்கிறது, அது அத்தனையுமே 12ஆம் பாவம் தான். அடுத்தது வந்து EMI கடன் பேங்க்லலாம் லோன் வாங்கி வச்சுருக்கோம், அவங்களாம் கட்டலை அப்படின்னு சொன்னால் அடியாட்களை விட்டு மிரட்டி பணம் கட்டுன்னு சொல்கிறது அதுவும் 12ஆம் பாவம் தான். அவங்கள வேலை வாங்குகிற மேனேஜரும் 12ஆம் பாவம் தான். இதெல்லாம் வந்து அதோட காரக தொழில்கள்னு சொல்லலாம். அதில் இருக்க உறுப்புன்னு எடுத்துட்டோம்னா பாதம். அப்புறம் வந்து நம்ம உடம்புல இருக்க கழிவுகள் வெளியேற முடியாமல் நல்லபடியாக வெளியேறுமா? 12ஆம் பாவம் நல்லா இருந்தால் நல்லபடியாக வெளியேறும். 12ஆம் பாவம் கெட்டு போயிருந்துச்சுன்னா அதில் பிரச்சனை வரும் இப்படின்னு சொல்லலாம். இப்போ பாதம்னு வச்சுங்களேன், 12ஆம் பாவம் கெட்டு போயிருந்தால் இப்போ 12ஆம் பாவம் 12 மட்டுமே தொடர்பு கொண்டு இருந்ததுன்னா அந்த பாதத்தை வெட்டி எடுக்கிற மாதிரி வரும். 8 12 தொடர்பு கொண்டு இருந்தால். இப்போ வேறு ஒத்தப்படையாக தொடர்பு கொண்டால் அந்த பாதத்தில் ஒரு பிரச்சனை கூட வராது. இப்போ இந்த மாதிரி சொல்லலாம். ஆனால் 12ஆம் பாவங்கிறது வந்து எந்த ஒரு பாவத்தையும் தனிமையாக தொடர்பு கொள்ளக்கூடாது. தொடர்பு கொண்டால் அவங்க வந்து இப்போ 1ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுக்கோங்களேன், 12ஆம் பாவம் தனித்து 1ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளுது. 1ஆம் பாவம் முனை 12ஆம் பாவத்தை தொடர்பு கொள்கிறப்ப அவங்களுக்கு சில பேர்த்துக்கெலாம் வந்து பெரலைசஸ் அட்டாக், அதாவது பக்கவாதம் வரும். பக்கவாதம் வர்றப்ப அவங்களுக்கு மண்டையோட்டை சில பேர்த்துக்கு ஒரு பக்கம் மண்டையோட்டை மட்டும் எடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு உறுப்பையே அவங்க தலையிலேருந்து பிரித்து எடுக்கிறது. இப்போ 1ஆம் பாவம் தொடர்பு கொண்டால் அது மாதிரி வரும். 2ஆம் பாவம் தொடர்பு கொண்டால் என்ன ஆகும்னா, நம்ம 2ஆம் பாவம் காரகமான பல், கண் இந்த மாதிரி உறுப்புகளெல்லாம் நம்ம எடுத்துட்டு மறுபடியும் வேறு ஏதாவது வைக்கிற மாதிரி, உள்ளுக்கார இருக்க உறுப்புகளை மேல் உறுப்பு எடுக்காட்டி கூட உள்ளுக்கார மருத்துவ ரீதியாக இருக்க உறுப்புகளை எடுத்துட்டு மறுபடியும் வேறு உறுப்பு வைக்கிற மாதிரி வரும். இப்போ 3ஆம் பாவம் வந்து 12ஆம் பாவம் தொடர்புனா அவங்க கண்டிப்பாக மனநோய், கண்டிப்பாக அவங்களுக்கு மனநோய் வந்துடும். இது மாதிரி சொல்லலாம். இல்லை அவங்க ஏதாவது ஒரு ட்ராவல் பண்ணுறாங்கன்னா மேக்ஸிமம் அந்த ட்ராவல் அவங்களுக்கு ஈஸியான ட்ராவலாகவே இருக்காது. அந்த ட்ராவல் அவங்க நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. ஒரு டாக்குமெண்டேஷன் பண்ணுறாங்க, ஒரு பொருள் ஒரு இடத்த வாங்குறாங்க, பத்திரம் பண்ணுறாங்கன்னா அதில் ஏகப்பட்ட வில்லங்கம் வந்துடும். அந்த பொருள் அவர் கையை விட்டு போகிற மாதிரி வந்துடும். இந்த மாதிரி அந்த இடம் அவர் கையை விட்டு போகிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் அமைஞ்சிரும். இப்போ 4ஆம் இடம் வந்து 12ஆம் இடத்தை தொடர்புன்னு வச்சுக்கோங்க, மேக்சிமம் அவர் வந்து வண்டி வாகனம் இந்த மாதிரியான இதில் வந்து விபத்தில் கூட அவர் மரணம் சம்பவிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மீறி அவங்க வண்டி வாகனத்தை வச்சு தொழில் பண்ணலான்னு நினச்சாங்கன்னா அதில் பெருத்த நஷ்டம் அடைவாங்க. இப்போ ஒரு 5ஆம் பாவம்னு வச்சுக்கோங்க, குழந்தையை எதிரியாக மாறலாம், அவங்களுக்கு குழந்தையே இல்லாமல் போகலாம். இப்போ இந்த இடத்துல இன்னொரு பதிவு பண்ணலாம். இப்போ சில பேர்த்துக்கு வந்து குழந்தைங்கிற ஒரு பாவம், குழந்தை பெற்றுக்கணும், குழந்தை அவங்களுக்கு இருக்கா இல்லையான்னு பார்க்கணும், 5ஆம் பாவத்தை பார்க்கணும். இப்போ 5ஆம் பாவம் வந்து 12ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளுது. குழந்தைக்கு காரகமான கிரகம் வந்து குரு, அவர் வந்து 8 12 தொடர்பு கொள்கிறாரு. ஆனால் லக்கணம் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து மறுக்கலை, ஏதோ வந்து கொஞ்சம் அனுமதி கொடுத்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளோ ஒரு 90-95% மறுத்து ஒரு 5% நல்லா இருந்து அந்த குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை அவங்கள சரியாக கவனிக்காது. இல்லை அந்த குழந்தைக்கு ஆயுள் கம்மியாக இருக்கும். அந்த குழந்தையினால் கிடைக்கக்கூடிய சுகங்களை இவங்க அனுபவிக்க முடியாத சூழ்நிலை தான் இருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப தெளிவாக இதில் பார்க்கலாம். அடுத்தது இப்போ 6ஆம் பாவம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 6ஆம் பாவம் 12ஆம் பாவத்துக்கு போனால் வயிற்றுல இருக்க குடல்களை வெட்டி எடுக்கிற மாதிரி சூழ்நிலை வரும்.
ஏழாம் பாவம் வந்து 12ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுக்கோங்களேன், சிறுநீரகத்தை மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். கர்ப்பப்பையை வெட்டி எடுக்க, பெண்ணாக இருந்தால் கர்ப்பப்பையை வெட்டி எடுக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வரலாம். எட்டாம் பாவம் வந்து 12ஆம் பாவத்துக்கு தொடர்பு கொள்ளுன்னா அவன் வந்து ஒரு கடுமையானது, என்னன்னே சொல்ல முடியாது, அவ்வளோ சிக்கல் சிரமம், உடம்புல என்ன வியாதி அத்தனையும் வரும். அடுத்தது ஒன்பதாம் பாவம்னு எடுத்துக்கிறப்ப இந்த ஃபைல்ஸு அது சம்மந்தப்பட்ட இடங்கள்ல ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த இடத்தை வெட்டி எடுக்கிற மாதிரி சூழ்நிலை வரும். 10ஆம் பாவம், 11ஆம் பாவம், 12ஆம் பாவம் அந்தந்த காரகத்துக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த இதை வந்து அது வந்து வெட்டி எடுக்கிறக்கூடிய சூழ்நிலையோ அது செயலிழந்து போகிற மாதிரி சூழ்நிலையோ அமையும்.
ம்.
வெட்டி தான் எடுக்கணும் இல்லை, செயலிழந்து போயிடும், அந்த உறுப்பு அந்த இடத்துல செயல்படாது அப்படின்னு கூட நம்ம அதை எடுத்துக்கலாம்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து 12ஆம் பாவம். இப்போ 12ஆம் பாவம் வந்து 2, 4, 6, 10ங்கிற இரட்டைப்படை பாவங்களான பொருளாதார பாவங்களை தொடர்பு கொண்டிருக்கு அப்படின்னா அவர் போய் வெளிநாட்டில் போய் சிட்டிசன் வாங்கி அங்கேயே வாழ்ந்து நல்லபடியாக சம்பாரித்து அங்கேயே வீடு வாங்கி நல்லா செட்டில் ஆகக்கூடிய அமைப்பாக இருக்கும்.
ம். ம்.
இதே வந்து ஒரு 3, 7, 11 தொடர்பு கொண்டால் இந்த மாதிரி கெட்டதுக்கும் போக மாட்டாங்க, நல்லதுக்கும் போக மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அகம் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது.
ம்.
மற்ற 6ஆம் பாவம் 12 தொடர்பு கொண்டிருக்கு, இந்த மாதிரி தொடர்பு இருந்தால் கூட 12ஆம் பாவம் வந்து ஒற்றைப்படை பாவமாக தொடர்பு கொண்டுருச்சுன்னா அவங்களுக்கு வந்து அகம் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய பிரச்சனைகள் வராது.
ம்.
இது ஒன்று. அடுத்தது வந்து இப்போ வந்து அதே மாதிரி 12ஆம் பாவம் வந்து இந்த 6, 10 இந்த மாதிரி பாவங்களை தொடர்பு கொண்டுருச்சுன்னா அவங்க வந்து இந்த மாதிரி ராங்கிற மாதிரி உளவு அமைப்பு, சிபிசிஐடியில் வந்து துப்பறிகிற வேலை, இந்த மாதிரி வேலையில் வந்து உயர் அதிகாரியாக போகலாம். அது கெட்டு போயிருந்துச்சுன்னா அந்த சிபிசிஐடியில் இருக்க உளவு அந்த ஆஃபீஸர் தேடுற குற்றவாளியாக அவங்க இருப்பாங்க, அந்த தப்பு செய்கிறவங்களும் அவங்க இருப்பாங்க, அந்த சிரமங்களை இது பண்ணுறவங்களும் அவங்க இருப்பாங்க.
ம்.
இப்படி தான் நம்ம அதை கால்குலேஷன் பண்ணி கணக்கு எடுத்துக்கணும்.
ம். ம்.
அப்புறம் 12ஆம் பாவத்துக்கு வந்து அயன சயன சுக பாவகம்னு சொல்லி இதை சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா தூக்கம். ஒரு மனிதனுக்கு வந்து தூக்கம் அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது.
ம்.
12ஆம் பாவம் கெட்டு போல ஒற்றைப்படை பாவமான 3, 7, 11 தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாவகம் வந்து தூக்கம் வந்து அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ 12ஆம் பாவங்கிறது வந்து நம்ம செக்ஸுவல் லைஃப்பை குறிக்கிறது, அதே மாதிரி தூக்கத்தை குறிக்கிறது. அந்த 12ஆம் பாவம் வந்து அதுக்கப்புறம் வர தூக்கம் வந்து அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நைட்டு 10 மணிக்கு படுத்தாங்களா, காலைல 6 மணிக்கு இருந்தாங்களா, நல்ல பாவங்களை குறிச்சா அப்படி இருக்கும். இதே இது வந்து ஒரு கெட்ட பாவங்களை குறிச்சா அவருக்கு தூக்கம் வந்து ஹோமா ஸ்டேஜ் மாதிரி 3 மாதம் தூங்கிக்கிட்டு இருப்பார், இல்லாட்டி தூக்கம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருப்பார், ஏதோ ஒரு சிக்கலை அவர் அனுபவிப்பார்.
ம். இது வந்து அந்த 12ஆம் பாவம் வந்து கெட்டு போயிருந்தாதான்.
கெட்டு போயிருந்தா ஒன்று தூக்கங்கிறது வந்து கரெக்டாக தான் இருக்கணும்.
ம்.
இப்போ 3 மாதம் தூங்குனா அது ஹோமா ஸ்டேஜ்னு சொல்லிடுவாங்க.
ம்.
தூக்கமே இல்லைனாலும் அது பிரச்சனை. இதில் எது வேணுமாலும் அவங்கவுங்க பாவ புண்ணியத்துக்கு ஏற்றாப்புல அவங்களுக்கு அது நடக்கும்.
ம்.
இந்த மாதிரி 12ஆம் பாவத்தோட ஒவ்வொரு பாவத்தையும் எடுத்து செய்யலாம்.
இப்போ இது வந்து எதன் அடிப்படையில இந்த பாவகங்கள்லாம் வந்து நல்லதா இருக்கு கெட்டதா இருக்குன்னு எப்படி முடிவு பண்றீங்க?
இப்போ எங்களோட இதில் வந்து இப்போ 1ஆம் பாவம் இருக்குன்னு வச்சுங்க, அந்த லக்கண பாவ முனை உழுவுற புள்ளி வந்து மற்ற பாவ முனை புள்ளிகளை தொடர்பு கொள்ளும்.
ம். ம்.
இப்போ 1ஆம் பாவம் வந்து ஒத்தப்பட பாவமான 3, 5, 7, 11 தொடர்பு கொள்ளுதுன்னா அவர் வந்து எந்த விதமான அதாவது நம்ம மற்ற ட்ரெடிஷ்னல் என்ன சொல்லுவோம், ராசியை தொடர்பு கொள்ளுன்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த பாவ முனையை தொடர்பு கொள்ளுன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
அப்படி ஒன்றாம் பாவம் வந்து மற்ற ஒற்றைப்படை பாவமே தொடர்பு கொள்கிறப்ப அவர் பெரிய ரிஸ்க் எடுக்க மாட்டார். ஒரு அப்படியே மியூச்சுவலாக லைஃப் போயிட்டு இருப்பார். அதே வந்து ஒன்றாம் பாவம் வந்து 2, 6, 10, 4 இந்த மாதிரி ரெட்டப்படை பார்த்தா அவர் வந்து ஒரு ரிஸ்க் எடுத்து கடினமாக உழைச்சி பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணுவார். இந்த மாதிரி வரும்.
ம்.
இதே வந்து இப்போ ஏழாம் பாவம் வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏழாம் பாவம் வந்து ஒற்றைப்படை பாவமாகவே தொடர்பு கொண்டுச்சுன்னா மனைவிக்கு வர்றது நல்லது, கணவனுக்கு வர்றது வந்து சரியில்லை. அவர் சரியாக வேலைக்கு போக மாட்டார்.
ம்.
நம்ம ஜாதகத்தை பார்க்குறப்ப பார்த்துட்டு இந்த பையனை கட்டினீங்கன்னா அது சரியாக வேலைக்கு போகணும்னு சொல்லலாம்.
ம். ம்.
இதே வந்து 2, 6, 10 இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவர் போய் நல்ல ஒரு பெரிய லெவலில் பொருளாதாரத்தை சம்பாரித்து மனைவியை நல்லா வச்சுக்கலாம்னு சொல்லலாம். இப்போ ஏழாம் பாவமும் 8, 12 தொடர்பு கொண்டு, ஆணுக்கு சுக்கிரனும் 8, 12 தொடர்பு கொண்டு, பெண்ணுக்கு செவ்வாயும் 8, 12 மற்ற பாவங்களை சேர்ந்து தொடர்பு கொண்டுச்சுன்னா அவங்களுக்கு திருமணங்கிறதே கிடையாது.
ம். ம். ஓ.
அதே மீறி அதை திருமணம் செஞ்சால் அவங்களுக்கு அதுக்குள்ளே பிரிவினை வந்துடும். இப்போ ஏழாம் பாவம் வந்து முன் பிரவிற்த்தி பின் பிரவிற்த்திங்கிற முன்னாடி பிரவிற்த்தியான அஞ்சாம் பாவத்தையும் ஒன்பதாம் பாவத்தையும் தொடர்பு கொண்டால் அவங்களுக்கு ஒரு தரத்துக்கு இரு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம். ம்.
இப்படின்னு நிறையா விஷயங்களை இதில் சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம்.
அதனால் மக்கள் என்ன கேள்வி கேட்டு வர்றாங்களோ அதுக்கு மட்டும் தான் பதில் சொல்ல முடியும்.
ஆனா நீங்க போன பதிவுல வந்து அந்த 8ஆம் பாவத்தை பத்தி பேசும்போது இந்த திருமணம் சார்ந்த விஷயத்துக்கெல்லாம் பொருத்தம் பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தீங்க. ஆனா இதுல வந்து திருமணம் பொருத்தத்துக்கெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
மேடம், நான் பொருத்தம் பார்க்குற முடியாதுன்னு சொல்லலை, பொருத்தம் பார்க்குற முறை தவறுன்னு சொல்கிறேன்.
இதை எப்படி பேசும்? ம். ஓகே.
நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்கறது தவறு, லக்கண பொருத்தம் பார்க்கணும்.
ம். ம்.
ஒருத்தவங்களோட லக்கணம் பார்க்குறப்ப தான் அவங்களுக்கு வயசு என்னன்னு தெரியும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, அந்த லக்கணத்தில் எந்தெந்த ஆயில் கம்மியாக இருக்கலாம்.
ம். ம்.
ஒருத்தரோட நட்சத்திரத்தை எடுக்கிறப்ப அவரோட ஆயிலை கணிக்க முடியாது. அவரோட பேரை சொல்கிறீங்க, நட்சத்திரத்தை சொல்கிறீங்க, பொருத்தத்தை சொல்கிறீங்க, அவருக்கு ஆயில் இருக்குமான்னு தெரியுமா?
ம்.
கேட்டால் நாங்கள் வந்து அதில் வந்து ரச்சு பொருத்தம் பார்க்குறோன்னு சொல்லிங்க. அதெல்லாம் தெரியாதுங்க.
ம்.
அதெல்லாம் பொது பலன் தான். தெளிவாக ஒருத்தர் ஜாதகத்தை வந்து பார்த்தா தான், அதுக்கு வந்து லக்கணத்தை எடுத்து பார்த்தா தான் உங்களுக்கு வந்து தீர்க்கமான ஒரு பதில் கிடைக்கும்.
ம். ம்.
அதுக்காக நீங்கள் வந்து நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்காதீங்க, லக்கண பொருத்தமும் பாருங்கன்னு சொல்கிறோம்.
ம். ம்.
ரெண்டாவது, ரெண்டு பேர்த்தோட ஜாதகமும் பொருந்துதான் பார்க்கணும்.
ம்.
இப்போ பொண்ணோட ஜாதகத்துக்கு வந்து 8, 12க்கு எந்த பாவத்துக்கு வந்து இப்போ பாவ முனையோட அதிபதியாக எந்த கிரகம் வருதோ அந்த திசை வந்து பையனுக்கு நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜாதகத்தை சேர்த்தக்கூடாது.
ம். ம். ம்.
எங்கள் கேபி மீது அந்த ஜாதகத்தை சேர்த்தோம்னா அவங்களுக்குள்ள பிரச்சனை வரும். ஏன்னா 8, 12 பாவமும் பிரச்சனை வந்துடும்.
பிரச்சனைகள். ம்.
இதெல்லாம் இது மாதிரிலாம் பார்த்து செஞ்சீங்கன்னா தான். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கள் ஜாதகம் நல்லா பார்த்து தான் பண்ணோம், அது இப்படி இதாகிடுச்சுன்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா, ஆமா.
அது ஜாதகம் பார்க்குற பொருத்தம் பார்க்குற முறை தவறு.
முறை. ம்.
அது வந்து நான் சொல்லலைங்க, எல்லாருக்குமே தெரியும், பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கே அது தெரியும்.
ம். ம். ம்.
அது ஏன் அதை மாற்றி கரெக்டாக பார்க்கணுங்கிறது அது பெரியவங்களாம் பார்த்து பண்ணிக்கணும்.
இப்போ நம்ம வந்து 12ஆம் பாவத்தை பற்றி டீட்டெயிலாக பார்த்தோம். இதில் வந்து ப்ராப்ளம்ஸை தான் நாம் நிறைய பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதில் நல்ல விஷயங்கள் அப்படின்னா ஏதாவது இருக்கா?
அதான் வெளிநாட்டில் போய் வேலை செய்யலாம். இப்போ அந்த இப்போ சிபிசிஐடி இந்த மாதிரி இதில் வேலை கிடைக்கிறது.
ஓகே. இப்போது நான் ஒரு துறையில் வந்து வேலை கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்கல்ல, அந்த துறையில் அவங்க எவ்வளோ மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
அதான் மேடம், இப்போ 12ஆம் பாகம் வந்து பொருளாதார பாவமான 2, 4, 6, 10ங்கிற பாவம்லாம் திறந்துன்னா அவங்க கொஞ்சம் சுப்பீரியர் ஆஃபீஸராக போவாங்க.
ம் ம் ம்
8, 12 திறந்துச்சுன்னா அந்த தவறுகளை செய்கிறவங்களா இருப்பாங்க.
ம்.
3, 7, 11 சொன்னால் அதில் மிடிலாக இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஓகே. ம். பொதுவாகவே இந்த 12ஆம் வீடு வந்து விரயஸ்தானம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ இது வந்து யாருக்கெல்லாம் பிரச்சனையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
அதான் இப்போ சொன்னதாங்க மேடம், எந்த பாவமும் நல்ல பாவத்தை தொடர்பு கொண்டால் அது நல்ல பலனை செய்யும்.
ம். ம்.
1ஆம் பாவம் கெட்ட பாவத்தை தொடர்பு கொண்டாலும் அது கெட்டத்தான் செய்யும்.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, 5ஆம் பாவம் வந்து 8 பணம் தொடர்பு கொண்டால் ஒரு குழந்தை இல்லை, அப்போ அது கெட்டது தானே செய்யுது.
ம். ம்.
அது 5ஆம் பாவம் நல்ல பாவங்கிறனால அது நல்லது செஞ்சிருச்சா?
ம்.
அப்போ 12ஆம் பாவம் 3, 7, 11 2, 6, 10ங்கிற தொடர்பை கொண்டு வந்துச்சுன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெயின் கொடுக்கும்.
ம்.
அதை தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நம்ம பேசுகிறப்ப சொன்னோம்.
ம். ஆ.
பஸ்ஸு டிக்கெட் கொடுக்கறது வந்து அந்த மாதிரி ஸ்ட்ரெயின் டிஃப்ரென்ஸ் தான் இருக்குமே தவிர நல்லது கெட்டது அதை தொடர்பு கொண்ட தொடர்புகளில் தான் இருக்குது.
ஆமா. ம். ம். ம்.
இதோட அர்த்தம் என்னென்னா, எந்த பாவமும் கெட்ட பாவமும் இல்லை, எந்த கிரகமும் நல்ல கிரகமும் இல்லை, கெட்ட கிரகமும் இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாவே அதை புரிஞ்சுக்கலாம்.
ம். ம். ம்.
இப்போ ஒருத்தரோட மரணத்தை கணிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமா.
மரணத்தை கணிக்கிறதுனா நம்ம என்ன பண்ணலாம்னா 8ஆம் பாவத்தை எடுக்கணும். 8ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவமான 3ஆம் பாவத்தை எடுக்கணும், லக்கண பாவத்தை எடுக்கணும், அது காரகிரகமான சனி எடுக்கணும், அப்புறம் வந்து செவ்வாய் எடுக்கணும்.
ம். ம்.
இத்தனையும் எடுத்து ஒரு அனலைஸ் பண்ணால் தான் ஒருத்தரோட மரணத்தை கணிக்க முடியும்.
ம். ம்.
இப்போ நான் சொல்லிட்டு இருந்ததெல்லாம் ஒரு பொதுவான விஷயங்கள் தான் சொல்லிட்டு இருந்தேன்.
ம். ம்.
ஒரு குறிப்பிட்ட பர்டிகுலர் விஷயத்தை மட்டும் தான் எடுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ 5ஆம் பாவத்தை எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைக்குன்னு எடுக்கிறோம்னா 5ஆம் பாவத்தை மட்டும் நம்ம பார்த்தா அது கிடைக்காதுங்க.
ஆமா. ம்.
5ஆம் பாவத்துக்கு முன் பிரவர்த்தி பின் பிரவர்த்தியான 3ஆம் பாவம் 7ஆம் பாவத்தையும் நம்ம பார்க்கணும்.
ம்.
இதுக்கு நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது.
ஓகே. ஓகே.
நம்ம பேசுகிற எல்லாத்தையும் இதில் பேச முடியாதுங்கிறதுக்காக நம்ம சொல்கிறோம், அவ்வளோதானே தவிர.
ம். ம்.
அப்புறம் இன்னொரு விஷயம் இருக்குங்க மேடம், இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு நினச்சேன்.
ம்.
இப்போ ஒரு பாவத்தில் நீங்கள் கேட்குற கேள்விக்கு அந்த பதிலாக கூட வரலாம்.
ம்.
ஒரு பாவத்தில் வந்து ஒரு உதாரணமாக வந்து 6ஆம் பாவம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இது உண்மையாலுமே நடந்த நிகழ்ச்சி. அந்த ஜோதிடர் இன்னும் இருக்கார், திருச்சி பக்கத்தில் இருக்கார், மிகப்பெரிய ஜோதிடர்.
ம்.
20 வருஷத்துக்கு முன்னாடியே அப்பாயின்மெண்ட் வாங்கினோம்னா 25 நாள் 40 நாள் கழித்து தான் அவரை பார்க்க முடியும்.
ஓகே.
அவர் ஒரு அக்ரஹாரத்தில் பார்த்துட்டு இருக்காரு.
ஓகே. ம்.
திருச்சிக்கு போகிற வழியில் சிறுகமணிங்கிற ஊரில் இருக்கார். அவர் பேர் ரெங்கராஜ், பேரை சொல்லியே சொல்கிறேன், ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
அவர்கிட்ட நாங்கள் 2010 ஜாதகம் பார்க்க போயிருந்தேன்.
ம். ம்.
நான் இது மாதிரி நிறைய போய் ஒருத்தவங்களை போய் எப்படி எப்படின்னு கேள்வி குறிச்சு நீங்கள் குறித்து வச்சுக்கிற மாதிரி குறித்து வச்சுக்கிட்டு போய் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
ம்.
அப்போ ஒருத்தர் வந்தார். அவருக்கு வந்து அப்பாயின்மெண்ட்டில் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கார்.
ம். ம்.
அப்போவே வந்து ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு 500 ரூபா.
ஓ! ஓகே.
ஒரு நாளைக்கு வந்து 6 பேரோ 8 பேரோ தான் பார்ப்பார்.
ம்.
நாங்கள் வந்து உட்காந்து ஜாதகம் பார்த்துட்டு இருக்கோம், நானும் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் போய். ஒருத்தர் வந்து இந்த டெய்லி ஃபைனான்ஸ் வசூல் பண்ணுவாங்களே, அவர் வந்து நின்றுக்கிட்டு நிற்கிறாரு.
ஆமா.
உடனே அங்கே வேலை செய்கிற பொண்ணு 100 ரூபா பணம் எடுத்தோடனே ஒரு அட்டை எடுத்து இவர் கையால் கொடுக்குறாரு.
ம். ம். ம்.
அந்த சீட்டை எடுத்து இவர் கையால் கொடுக்குறாரு.
ஓகே. ஓகே. ஆ.
அவர் ஃபில் பண்ணி பணம் வாங்கிட்டுன்னு ரசீது போட்டு கொடுத்துட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டு போகிறார்.
ம்.
அவர் போனோடனே அவர் என்கிட்ட விளக்கம் சொன்னார்.
ம்.
நீங்கள் கூட நினைக்கலாம், என்னடா 100 ரூபா கட்டுறான், ஒரு நாளைக்கு 1000 ரூபா கட்டலாம், ஒரு நாளைக்கு 2000 கட்டலாம், அந்த அளவுக்கு போல 100 ரூபா கட்டுற அளவுக்கு என்ன சிக்கல்னு நினைக்கலாம்.
ம். ம். ம்.
எனக்கு ஒரு 15 நாளாகவே தொடர்ந்து இருமல் வந்துக்கிட்டே இருந்துச்சு.
ஓகே.
இருமலுங்கிறது நோய்ங்கிறது 6ஆம் பாவம்.
ம். ம். ம்.
அந்த 6ஆம் பாவத்தோட காரகத்தை வந்து நான் என்னென்னமோ போய் டாக்டர்கிட்ட பார்த்தேன், பண்ணேன், போனேன், வந்தேன்.
ம். ம்.
இந்த இருமல் நிற்கவே இல்லை.
ம்.
அடுத்து என்ன பண்ணேன், 6ஆம் பாவத்தில் இருக்க இன்னொரு காரகத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடன் வாங்கினேன்.
ஆ.
அதான் 10,000 ரூபா கடன் வாங்கி டெய்லி வந்து அவர் என்கிட்ட வாங்கிட்டு போகிற மாதிரி பண்ணினேன்.
ஓகே. Okay. Okay.
Automatic வாங்கின ஒரு நாள் 2 நாள் என் இருமல் நின்றுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இப்போ அது இதுக்கோட அர்த்தம் என்னென்னா, நம்ம ஒரு பாவகத்தில் இருக்கிற காரகம் வந்து நம்மளுக்கு ஒரு கெட்டது செய்யுதுன்னா அந்த காரகத்துக்கு பதிலாக இன்னொரு காரகத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணோம்னா நம்மளோட அந்த கெட்டது செய்கிறதோட இது கம்மியாகும்.
ம். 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 இத வந்து எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது?
இது வந்து அது எல்லா ஜோதிடர்களுக்கும் தெரியும்.
ஓகே.
6ஆம் பாவம்னா என்னென்ன காரகம், 7ஆம் பாவம்னா என்னென்ன காரகம்.
ம். இப்போ நம்ம பொதுமக்களா இருக்கிறோம் அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு ஒரு ஹெல்த் பிரச்சனை வருது அப்படின்னா, நம்ம ஜோதிடரை போய் அணுக மாட்டோம் இல்லையா? நேரடியா நம்ம மருத்துவரை தான் அணுகுறோம்.
இல்லை, அது கூட இப்போ ஜோதிடரால் எல்லாத்தையும் தீர்த்திட முடியாதுங்கம்மா.
பிரச்சனைகள்லாம் வந்து எப்படி நம்ம இந்த ஆங்கிள் எப்படி நம்ம பார்க்கறது?
ஒரு ஆக்சிடென்டே ஆகுது, நேராக தூக்கிட்டு ஜோசியர்கிட்டே வந்துடுறாங்க, ஹாஸ்பிட்டலில் தான் நேராக தூக்கிட்டு போகிறாங்களா, கோயிலுக்கு நேராக தூக்கிட்டு போயிடறாங்களா? அது கிடையாதுங்க.
இப்போ இது வந்து எல்லாருக்குமே செட் ஆகுமா?
இது வந்து காரகம் வந்து எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க.
ம்.
இப்போ நம்ம உங்கள் சேனல்லே ஒருத்தர் பேட்டி கொடுத்துருக்காரு விலங்குகளை பற்றி.
ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, உங்களுக்கு வந்து குரு கெட்டு போயிருந்துச்சுன்னா யானையை பார்த்துட்டு போங்க அப்படிங்கிறாரு.
ம்.
குருவோட காரகம் யானை, அது கெட்டு போயிருக்கு, அதை ஆக்டிவேட் பண்ண சொல்கிறாரு.
ம். ம்.
எல்லாமே காரகம் தாங்க. அதாவது ஒரு காரகத்தை ஆக்டிவேட் பண்ணி பலன் சொல்லிட்டா இப்போ ஒன்று வேணாங்க, ஒருத்தர் ராகு காலத்தில் போய் ஒருத்தரை பார்க்க போறாருன்னு வச்சுக்கிங்களேன், பார்த்தே ஆகணும், வழியே இல்லை.
ம். ம்.
அவர் அந்த டைமில் தான் அவர் டைம் கொடுத்துட்டார், பார்த்தே ஆகணும்னா என்ன சொல்லணும் பலன் அதுக்கு தெரியுங்களா?
ம். ம்.
ஒரு மெதுவடை எடுத்து சாப்பிட்டு போகலாம், உளுந்த வடையை. என்ன காரணம் அப்படின்னா, ராகுவோட தானியம் வந்து உளுந்து, அதில் செய்கிற இது வந்து 100% எல்லாம் பலன் கொடுக்காது.
ம். ம். ஆமா. ம். ம். ம்.
இருமலை நிறுத்துகிற மாதிரி வேணுமா நிறுத்துமே தவிர ஆக்சிடெண்ட்டாக எடுத்துட்டு கிடக்கிறவனுக்கு காரகத்தை போய் எடுத்து நம்ம செட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது.
ம். ம். ம்.
சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம செஞ்சுக்கலாம், இது சின்ன சின்ன பரிகாரங்களாக செஞ்சுக்கலாம்.
ம். ம்.
பெரிய பெரிய விஷயங்களுக்கு வந்து இது சூட் ஆகுங்கிறது தெரில.
ம்.
இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து 12ஆம் பாவம் ஏதோ ஒரு பாவத்தோட தொடர்பு கொண்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
ஏதோ ஒரு உறுப்பை இழக்க போகிறாருன்னு இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா அடிக்கடி மொட்டை அடிப்பாங்க.
ஓகே.
நம்ம உடம்புல இருந்து ஏதோ ஒரு உறுப்பை கொடுக்கணும். இப்போ தலையவே மூளையவே 1ஆம் பாவத்தையே 12ஆம் பாவம் வெறும் 12ஆ தொடர்பு கொண்டுச்சுன்னா அது வீரியமாக செயல்பட்டுரும்.
ஆமா.
கண்டிப்பாக அது ஏதோ தலையில் ஒரு பெரிய பிரச்சனை கொண்டு வந்துடும்.
ம்.
கூட வந்து ஒரு 6ஐயோ ஒரு 10ஐயோ ஒரு 4ஐயோ சேர்த்துக்கிட்டு தொடர்பு கொண்டிருக்குன்னா என்ன பண்ணலாம், அவங்க முடி வளர வளர ஒரு 3 மாதம் 6 மாதம் ஒரு தடவை போய் முடி காணிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து இது வந்து பெரிய பிரச்சனையை கொண்டு வராது.
ம். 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 ம்.
அது ஒரு உறுப்பு தான் அப்படிங்க.
ஓகே.
இந்த மாதிரி காரணம் இது மாதிரி தான் இப்போ நிறைய பேர் எல்லாமே பரிகாரம் சொல்லி அது உண்மையும் கூட தான்.
ம். ம். ம்.
இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு, அதாவது சர்க்கரை இல்லாத ஊருக்கு இழுப்பு பூ சர்க்கரை அந்த மாதிரி சொல்லாமே தவிர, ஒரு நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு பெரிய விபத்து நடக்குது, அதுக்கு போய் காரங்க செட் ஆகிடுச்சான்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது.
ம். ம். ம்.
இது மாதிரி செய்யலாம்.
ம்.
இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு கொடுப்பினை மறுக்கப்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஒரு கொடுப்பினைன்னு ஒன்று இருக்குது, அது மறுக்கப்பட்டிருக்கு.
ம்.
அந்த உங்கள் ஜாதகத்தில், அந்த ஜாதகம்னா என்ன, நீங்கள் செஞ்ச பாவ புண்ணியம் தான் அதில் கணக்காக இருக்குது. அதில் நீங்களே வாங்கிட்டு வந்த மார்க்குக்கு மீறி நான் இல்லை இல்லை மறுபடியும் நான் வந்து மாற்றி கொடுன்னா யாராலையும் மாற்ற முடியாது.
ம்.
சின்ன சின்ன விஷயங்களை மாற்றிக்கலாம். கல்யாணமே உனக்கு நடக்காதுன்னு ஒரு கொடுப்பினை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம என்ன பரிகாரம் செஞ்சாலும் மாற்ற முடியாது.
ம்.
குழந்தையே பெற்றுக்க முடியாதுன்னு ஒரு பரிகாரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், என்னதான் பண்ண முடியும்?
ம்.
இப்போ டெஸ்ட் டியூப்ல எத்தனை பேர் குழந்தை பெற்றுக்கிறாங்க, அது வந்து அவரோட ஹஸ்பண்டோட ஸ்பேமாக இருக்காது, அவருக்கு அது மறுக்கப்பட்டு தான் இருக்குது, அவங்க மனைவியோட குழந்தை தான் அது.
ஆமா. ம்.
அது உண்மையெடுத்தால் அதான் இப்படி தான் சொல்லலாம். இந்த மாதிரி காரங்களை நம்ம பார்க்குறப்ப சின்ன சின்ன விஷயங்களுக்கு அது சூட் ஆகுமே தவிர மிகப்பெரிய விஷயங்களுக்கு நம்ம அதை வந்து செயல்படுத்துறது சிரமம்.
ம். ம்.
அதனால் மேக்சிமம் வந்து பரிகாரங்கிறதே வந்து கல்லில் வந்து நார் உரிக்கிறது தான். மன திருப்திக்கு நம்ம மனசை வந்து பக்குவப்படுத்திக்கிறதுக்கு தான். இப்போ நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி கடவுள்கிட்ட போய் நம்ம போய் அபிஷேகமோ பூஜையோ புனஸ்காரமோ செய்கிறனால கடவுள் நம்மளுக்கு நல்லது செஞ்சிட போகிறது இல்லை.
ம்.
அந்த இடத்துல போய் நம்ம நின்று நம்ம ஆள் மனசில் நம்மளுக்கு என்ன தேவைங்கிறத நம்மளுக்கு உணர்த்திக்கிட்டு அதை நோக்கி நம்ம போவோம்.
ம். ம்.
இப்போ ஒன்று வேணாம், ஒரு அஸ்ட்ராலஜரை நீங்கள் நம்ம பார்க்குறோன்னா அவர் என்ன சொல்கிறாரு, கரெக்டாக ஒரு 3 மாதத்தில் உங்களுக்கு வந்து கை ஒடிகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது, 3ஆம் பாவம் கெட்டு கிடக்கு, சூரியனு கெட்டு கிடக்கு, அதனால் எலும்புல பிரச்சனை வந்து கை விரல் ஏதாவது ஒன்று உடையலான்னு சொல்லி சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். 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 ம்.
உங்கள் ஆள் மனசு என்ன பண்ணுன்னா உங்கள்கிட்ட கேட்காது, அதாவே எங்கெங்கே ஆர்த்தோ ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சர்ச் பண்ணி வச்சுக்கோ.
ஓகே.
அப்புறம் உங்களை அறியாமல் இன்றைக்கி சூழ்நிலைக்கு யூடியூப்பில் அது சம்மந்தமான வீடியோ உங்களை அறியாமையே பார்ப்பீங்க.
ம். ம்.
இந்த மாதிரி சடனாக ஆக்சிடென்ட் ஆனால் எப்படி ஃபஸ்ட் எய்ட் பண்ணிக்கணும், எப்படி நம்ம கையாச்சும் அது உங்களுக்கே அது நீங்களாவே செய்ய மாட்டீங்க, உங்கள் உள் மனசு அதை செய்யும்.
ம். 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 Okay, okay.
அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகிறப்ப ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அந்த அதிர்ச்சியிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க.
ம். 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 ம்.
இதுக்கு நம்ம அஸ்ட்ராலஜி யூஸ் பண்ணலாமே தவிர அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த தாங்கிக்கூடிய மனப்பக்குவம் இருக்கவங்க ஆயிலை தெரிஞ்சுக்கலாம், தங்களுக்கு வர கஷ்டங்களை தெரிஞ்சுக்கலாம், ஏன்னா ஓப்பனாக சொல்லுங்கன்னு சொல்லலாம்.
ஓகே, ஓகே. ம். ம். ம்.
அதை தெரிஞ்சுக்கிட்டு கை ஒடிஞ்சிச்சுன்னு தெரிஞ்சோடனே வீட்டை விட்டு வெளியே போகாமல் படுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களாம் ஜாதகமே பார்க்க வரக்கூடாது.
ஓகே.
அப்படிதான் மன தைரியம் இருக்கவங்க பார்த்துக்கலாம், அதை ஃபேஸ் பண்ணிக்கலாங்கிற தைரியம் இருக்கவங்க அதை
ஆனா இந்த விஷயங்கள்லாம் தடுக்க முடியாது இல்லைங்களா? இப்போ நடந்தே தீரும்னா நடந்தே தீரும்.
கண்டிப்பாக தடுக்கணும், நடந்தே தீரும். அதாவதுங்க, நம்ம இவர் வலம்புரி ஜான்னு இருந்தார், இறந்துட்டார். அவர் வந்து அஸ்ட்ராலஜிலிங்கில் ரொம்ப நாலேஜ் பர்சன். அவர் சொல்லுவார், நம்ம கையில் இருக்க நெகம், நம்ம தலையில் இருக்க முடி, இது கூட கிரகத்தை கேட்டு தான் அசையும் அப்படிங்கிறார்.
ம்.
அதாவது இதை சொன்னோம்னா என்ன சொல்லுவாங்க, செல்ஃப் கான்ஃபிடன்ஸை குலைக்கிறாங்க, ஒருத்தவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியாது, அடிப்படையில் இப்படியே தான் இருக்கணும்னு அவங்க ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு இருக்குன்னு சொல்லிட்டோம்னா வாழ்க்கையில் வேலையை விட்டுக்கே போக மாட்டான், கெட்டு போயிடுவான்னு சொல்கிறான்னா நம்ம அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
அப்போ அவங்க
இது ஒரு மாதிரி மனிதர்களை ஒரு வட்டத்துக்குள்ளேயே அடைச்ச மாதிரி இல்லையா?
அப்படி அடைக்கிறதுன்னு இருக்கக்கூடாதுங்க.
ம்.
ஒன்று நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். விஜய் சேதுபதி அவர் வந்து இவ்வளோ பெரிய ஆக்டராக இருக்கார். அவர் வந்து லவ் மேரேஜ் பண்ணிடுறார். இது அவரே சொன்னது தான், நிறையா பேர் கேள்விப்பட்டிருக்கலாம், கேட்டிருக்கலாம்.
ம்.
லவ் மேரேஜ் பண்ணுறார். அவர் வந்து சினிமாவில் தான் நடிக்கணுங்கிறார். அவங்க வீட்டுக்கார அம்மா ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட கூப்பிட்டு போகிறாங்க.
ம். ம்.
அவங்க கூட்டிகிட்டு போனோடனே அவர் என்ன சொல்கிறாரு, உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது நீங்கள் எதில் போனாலும் சைன் பண்ண முடியாது, அதனால் நீங்கள் ஒரு வேலைக்கு போங்க அப்படிங்கிறார்.
ம். ம்.
அதுக்கு அவர் என்ன சொல்கிறார், விஜய் சேதுபதி அந்த அஸ்ட்ராலஜர்கிட்ட சொன்னேன்னு சொல்கிறார், நான் எந்த ஃபீல்டில் போகணுன்னு ஒரு முடிவு எடுக்கிறேன். அந்த ஃபீல்டில் அந்த ஏழரை சனியிலிருந்து கஷ்டம், அடிப்படை, சிரமம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டால் தான் அந்த ஏழரை சனி முடிஞ்சதுக்கு அப்புறமும் நான் அதில் சைன் பண்ண முடியும்.
ம்.
இந்த 7.5 வருஷமும் நான் வீட்டுக்குள்ளே படுத்து தூங்கிட்டோ இல்லை ஒரு மல்லிகை கடைக்கு நான் வேலைக்கு போயிட்டோ இருந்தேன்னா என்னோட ஆம்பிஷன் ஏதோ நான் அடைய முடியாது.
ம். ம். ம்.
அதனால் நான் வந்து எது எனக்கு தேவையோ அதில் போய் கஷ்டப்படுறேன்.
ம்.
உன் கணக்கு பிரகாரமே அந்த 7 வருஷம் நான் கஷ்டப்பட்டுட்டுன்னே இருந்துட்டு போகுது.
ம். ம்.
7.5 வருஷம் கழிச்சு நான் அதில் ஒரு பெரிய ஆளாக வாய்ப்பு இருக்கும்ல.
ஷைன் ஆகிறதுக்கு வாய்ப்பு. ஆமா. ம்.
அதனால் நீங்கள் எந்த வேலை செய்கிறீங்களோ அதை ஆத்மார்த்தமாக விரும்பி அனுபவித்து செய்யக்கூடிய அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருந்ததுன்னா பெரிய ஆளாக வரலாம்.
ம்.
அப்படி இல்லைன்னா அந்த அனுபவங்களை நீங்கள் வச்சுக்கிட்டு உங்கள் அடுத்த தலைமுறையை உயர்த்துறதுக்கு அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது என்னோட சொந்த கருத்து.
ம்.
இப்போ நான் இருக்கேன், நானே நிறைய தொழில்கள் செஞ்சு லாஸ் ஆகியிருக்கேன்.
ம். ம்.
கொஞ்சம் நெஞ்ச தொழில் இல்லை. என்னோடய தொழில் லாஸ்லாம் பார்த்தீங்கன்னா 50 லட்சம் 70 லட்சம் லாரி வச்சு செய்கிறது, மைன்ஸ் பிஸ்னஸ்ன்னு.
ம். ம்.
ஆனால் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் என்ன பண்ண போகிறேன், மறுபடியும் இன்னொரு தொழில் செய்கிறதுக்கு நான் யூஸ் பண்ண போகிறதில்ல.
ம். ம்.
என்னோடய குழந்தைகளை வந்து அவங்க இந்த மாதிரி இந்த சிரமத்துக்கு ஆளாகாமல் இருக்கிறதுக்கு நான் கற்று வச்சுருக்கேன் அப்படின்னு எடுத்துக்கலாமே தவிர, நம்மளுக்கு கடவுள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை சும்மா கொடுக்கல.
ஓகே. ஓகே.
நம்ம நீ அதை உனக்கு அது யூஸ் ஆகலைன்னா உன்னை சுற்றி இருக்கவங்களுக்கு அது யூஸ் ஆகும்.
யூஸ் ஆகும். கரெக்ட்.
அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாமே தவிர, அப்போ நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு தான் கடவுள் கூட, எதையுமே பாசிட்டிவாக பாருங்கள் அப்படின்னு தான் சொல்லலாமே தவிர நெகட்டிவாக பார்த்தா எல்லாமே தப்பாக தான் தெரியும்.
ம். ஓகே. ஓகே. ரொம்ப சிறப்பாக வந்து 12ஆம் பாவத்தை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கீங்க.
Thank you.
ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கலாம்.
கண்டிப்பாக சந்திக்கிறேன். கண்டிப்பாக எங்கள் குருநாதரை வணங்கி நான் முடிக்கிறேன். நன்றி.